ஹலோ கைஸ், வாங்க Dressing Table Tour பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, இது வந்து ஸ்டூல். நம்ம வந்து மேக்கப் பண்ணுறதுக்கு வந்து இங்கே இந்த ரேக்கில் கொடுத்துருப்பாங்க. இது உள்ளே இருக்கும், ஸ்டூல் எடுத்து போட்டுக்கணும். இருக்கும் மிரர் பின்னாடி. இது வந்து ரோலிங் டைப். இந்த பாருங்க, ரோலிங் டைப். நாம அப்படி சுற்றலாங்க சரிங்களா? இங்கே வந்து பாருங்க பவுடர். இது வந்து
கைஸ், ஒயிட்டனிங் டோனர் பவுடர். இது வந்து ரோஸ் கலரில் இருக்கும், ஒயிட் கலரில் இருக்கும், அடித்தா ரோஸ் கலரில் மாறும். இது வந்து செண்டு கைஸ். இது கூகுள் சாண்டல் பவுடர். இது வந்து உங்களுக்கு யூடியூப் சேனலில் ஒருத்தவங்க வந்து இது ஓப்பன் பண்ணுங்க. சும்மா விளம்பரம் தானே, வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் அனுப்புகிறோம். ஓப்பன். இது வந்து வெள்ளை முடியை வந்து மறைக்கிறது, க்ரீன் ஒயிட் கலரில் இருக்கும். இது ஓப்பன் பண்ணலன்னா எடுத்து நம்ம மறைச்சிக்கலாம். இது வந்து பேக்கிங் பவுடர். நீ வாங்க மீ. இது பார்த்தீங்கன்னா சீரம், சீரம் பிளம்து. இது வந்து லாக்மே.
ஓகே, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே காமிங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தெரியுற மாதிரி.
இந்தாங்க இந்தாங்க கிட்டங்க. இது வந்து ஒரு ஃபவுண்டேஷன். இது முடிய ஸ்ட்ரைட்டு பண்ணுறது. இது வந்து எங்கள் மம்மி டெய்லி யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர். தினமும் யூடியூப் சேனலில் போடுறதுக்காண்டி இது யூஸ் பண்ணுவாங்க அந்த மாய்ஸ்சரைசர். இது வந்து ப்ரைமர். இது வந்து சன்ஸ்க்ரீன். இது வந்து 3 in 1 product. இதில் வந்து என்னென்ன இருக்கணும்னா highlighter, primer, moisturiser இருக்கும். இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து ஐலைனர். இதில் ஏதாச்சும் வேணும்னா லிங்க்கு கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். இது ஒன்று போட்டால் போதும், எதுவும் போட தேவையில்ல. சன்ஸ்க்ரீமோ எதுவுமே போட தேவையில்ல. இந்த ஒரு க்ரீம் போட்டால் போதும். இது வந்து 3 in 1 product. 3 in 1 product. இது வந்து ஃபவுண்டேஷன், மாய்ஸ்சரைசர் எல்லாமே இருக்கும் இதில். இது ஒன்று போட்டால் போதும். ஃபவுண்டேஷன், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இருக்கும். நம்ம வந்து சன்ஸ்க்ரீமோ மாய்ஸ்சரைசரோ போட தேவையில்ல. இது ஒரு க்ரீம் போட்டால் போதும். இது எல்லாமே ஹைலைட்டு பிராண்டட் தான் நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து பார்ப்போமா? இது மாய்ஸ்சரைசர் நல்ல ஒரு ஷைனிங் க்ளோ தரும் நமக்கு. அங்கே க்ளோ தரும்.
இது வந்து ஃபேஸ் சீரம். இது பண்ணிங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸு, அதே மாதிரி பிளாக் சர்க்கிள்லாம் இருந்துச்சுன்னா இந்த ப்ளம்மை யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த இதெல்லாமே முடிச்சாச்சு. கீழே வாங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்களே சொல்லுங்க.
இது வந்து ப்ரைமர். இது வந்து sunscreen 30+ sunscreen, lip balm, அப்புறம் night polish, concealer, primer. இது வந்து ஹேர் சீரம். இது வந்து ஹேர் யூஸ் பண்ணுற சீரம். இது வந்து சன்ஸ்க்ரீன் தான். இது வந்து ஃபார்மசிலாம் கிடைக்கும். ஆக்சுவலி நிறையா ப்ரைமர், நிறையா சன்ஸ்க்ரீன் இருக்குது. இதுவும் ப்ரைமர் தான். இது லிப் பாம். இது வந்து லிக்விட் லிப்ஸ்டிக். இது லிப்டிக். ஓகே.
ஓகே கைஸ்,
அப்படியே ரொட்டேட் பண்ணுங்க மறுபடியும். இது வந்து ரொட்டேட் பண்ணுறது, மிரரோட ரொட்டேட் பண்ணுறது.
நெக்ஸ்ட் வந்து இது ஒரு ஸ்லாப். இது ஒரு ரேக்.
சொல்லுங்க.
இங்கே வந்து
ஓப்பன் பண்ணிங்க எடுத்து.
இங்கே நீங்கள்
இல்லை, தெரியும், தெரியாது, தெரியல. இங்கே இதில்
இது வந்து பாருங்க செயின்.
செயின் இல்லை, இது வந்து ஒரு மாட்டில் தோடு, டிசைன் தோடு. இது எது உங்களுக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கேளுங்க, நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இது வந்து மாட்டல் பிடிச்சோம். இது வந்து மாட்டல் எங்கள் சிஸ்டர்காண்டி நான் வாங்கினேன். இது போட்டு ஒரு ரீல் வரும்.
பவுடர் டப்பாங்க.
சவுண்ட்.
இது பவுடர் டப். இந்த பாக்ஸில் வந்து தோடு பாருங்க, இந்த மாதிரி நிறைய தோடு எல்லாமே இருக்குது.
இருங்க, காமிங்க.
தோடு, அந்த தோடு, நெக்ஸ்ட்டு எல்லாமே ஸ்டட். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது? எல்லாம் ஸ்டட்டு தாங்க. இங்கே பாருங்க.
எல்லாம் இயரிங்ஸா? சிஸ்டர் தோடு.
நெக்ஸ்ட்டு பாக்ஸு இது என்ன பார்த்தீங்கன்னா ஹேர் கிளிப், நண்டு கிளிப் மாதிரி அதிலே designs, butterfly clip.
butterfly clip எல்லாமே க்யூட்டாக இருக்கும்.
நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் அழகாக வாங்கி யூஸ் பண்ணலாம்.
இங்கே வந்து இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சீப்பாக இருக்கும். இது வந்து செயின்ஸ் இருக்குது. அந்த இதில் குட்டி குட்டி செயின்ஸு. நான் எப்படி இருக்கும்னா
ஒன்றோட ஒன்று அந்த செயின் மாட்டக்கூடாது அப்படிங்கிறக்காக தனித்தனியாக பேப்பரில் வந்து மடித்து வச்சுருக்கோம். இது மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் செயின்ஸ் இருக்குது. அதில்
ஒன்றையும் காமிக்க முடியாது, அது
டாலர் டிசைன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸில் வந்துட்டு
எல்லாம் இயரிங்ஸாக இருக்கும். இந்த இயரிங்ஸ் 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 எல்லாமே இயரிங்ஸு. சும்மா இயரிங்ஸ் டப்பா மட்டும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
நெக்ஸ்ட்டு அடுத்த பாக்ஸு.
என்ன இருக்குன்னு எங்களுக்கே தெரியல கைஸ். Wow, chain. இது ஒரு செயின். ஆக்சுவலி இது வந்து செட் செயின்ஸ், ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கினது.
ஓகே, தென் அடுத்து வந்து அடுத்த பாக்ஸில் வந்து என்ன இருக்குது?
What is this? இங்கிட்ட ஓப்பன் பண்ணணும். இது கெஸ் பண்ணுங்க கைஸ், நல்லா தெளிவாக காமிங்க கைஸ். இது வந்து செயின் கைஸ், அதோட செயின்ஸ் தான். இப்போ காமிச்சல ஒரு செயின், அதோட செட்டாக.
செட்டாக போடுறது. இது வந்து உள்ளங்கழுத்தில் போடுறது, அது வந்து லாங் செயின்.
ஏன்னா ஒரே பாக்ஸில் வச்சா ஒரு சிப்பாக ஓகேவா, நம்ம அரேஞ்ச் பண்ணிடலாம், அப்புறம் அரேஞ்ச் பண்ண முடியாது. இது வந்து என்னன்னு கைஸ் சொல்லுங்க.
இது வந்து ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுங்க.
இது வந்து ஐ மேக்கப். நான் ஐ சைடு வாங்கணும். இது மொத்தம் யூஸ் பண்ணது எனக்கு காலி ஆயிடுச்சுன்னா இது இப்படி இருக்கும் செட்டாக. நம்ம வந்து ஐப்ரோக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன செட்லேயே இப்படி காம்போட்டாக இருக்கும்.
ஃபேஸ்க்கும் யூஸ் பண்ணலாம்ல.
லிப் பாம், ஃபேஸ்க்கும் பேக்கிங் பவுட்ரு எல்லாமே இருக்குது கைஸ். ஓகேவா?
அடுத்த ட்ரா
சாரி கைஸ், கொஞ்சம் ஆஃப் கைஸ். இது வந்து பிளாக் கலரில் இருக்கும். இது வந்து
செயின்,
செயின் பிளாக் கலரில் நல்லா அழகாக இருக்கும். போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த செயின் யூஸ் பண்ணி இந்த இயரிங்ஸ் தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த செட்டாக தான் வாங்குவேன்.
அது செட்டாக வந்தது. செயினும் செட்டு. அடுத்த ரேக்,
இந்த ரேக்ல இருந்து தான் எடுத்து.
அடுத்த ரேக்கில் வந்து இது என்னது?
இது வந்து செட்டு செயின்.
ஓ,
இப்பயே பாருங்க கைஸ், இதில் ஒரு செயின் இருக்கு. இது வந்து ஒயிட் கலர். இது ஒரு லெஹங்காக்காண்டி கல்ச்சுரல் அப்போ வாங்கினது. இது வந்து ஃபேர்வெலுக்கு வாங்கினது. இது கல்ச்சுரலுக்கு வாங்கினது.
நெக்ஸ்ட் அடுத்த பாக்ஸில் வந்து
ஒட்டியானம். இது வந்து ஒயிட் கலர் ஒட்டியானம், நல்லா ஒரு சில்கி லுக்கு தரும்.
லெஹங்காவுக்காங்களா?
இது வந்து ஹேர் ரிமூவ். நம்ம லிப்புக்கு மேலே மீசை மாதிரி முளைக்கும்ல, அது ஃபேஸில் இருக்க ஹேரை வந்து ரிமூவ் பண்ணுற.
தேவையில்லாத ஹேர் எல்லாம் ரிமூவ் பண்ணுறது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மிரர் கீழே வந்து ஒன்று கொடுத்துருக்கோம்.
கொஞ்சம் ஸ்மால் பண்ணுங்க, மிரர் ஃபுல்லாக தெரியுற மாதிரி.
இங்கே பாருங்க, ஸ்மால் மிரரை வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் செட்டு. இங்கே வந்து ஐலைனர் வச்சுருக்கேன். ஏன்னா இப்படி ரோல் பண்ணனா முடியாதுல்ல அவசரத்துக்கு, அதனால இங்கே ஐலைனர் வச்சுருக்கேன். கீழே கபோர்டு இருக்கு guys. இந்த கபோர்டு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணி காமிங்க. இப்படி காமிங்க, இப்படி காமிங்க. இது வந்து ஓப்பன் பண்ணலாம் கைஸ். இப்போ கிட்ட கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காமிங்க. இப்படியே அப்படியே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த இயரிங்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள் எல்லாருமே, அம்மாவை தவிர, உண்மையை தவிர. இது வந்து ஐலாக்சஸ். இதான் மெயின் பாயிண்டே. இது இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது என்னால். இது வந்து மஸ்காரா, ஐலைனர், பெல்சின் ஐலைனர். இது எங்கள் mummy product, Lyca eyeliner. Next வந்து இதுவும் ஐலைனர் தான் கைஸ். இதுவும் ஐலைனர் தான். இது எல்லாமே ஐஸ்க்கு போகிறது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு வாங்கினது, எங்கள் மம்மி தான் யூஸ் பண்ணுறாங்க கைஸ்.
என்னதுங்க அது?
இது பார்த்தீங்கன்னா
லிப்ஸ்டிக் செட்டு, எல்லா கலர் லிப்ஸ்டிக்கும்.
லிப்ஸ்டிக். இது வந்து 1500 வந்துருச்சு கைஸ். அப்படின்னு சொல்ல மாட்டேன், 1000 தான். நான் 1000க்கு வாங்கினேன். எல்லா கலர் லிப்ஸ்டிக்கும் இருக்கும். அழகாக நான் வந்து இதில் இருக்க மாதிரி, அட்டையில் இருக்க மாதிரி வாங்கினேன். ஆனால் கைஸ் இப்படி இருந்துருச்சு எனக்கு. இந்த பர்ஃப்யூம் வந்து லாங் லாஸ்டிக்காக இருக்குது கைஸ். இந்த பர்ஃப்யூம் வேணும்னா இந்த லிங்க் கன்ஃபார்ம் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன் கேட்டால். ஆனால் செம்ம பர்ஃப்யூம் கைஸ், சூப்பராக ஒரு அப்படி ஸ்மெல்லு 24 ஹவர்ஸ் இருக்கும் கைஸ். இது வந்து ஸ்மெல்லு சூப்பராக இருக்குல்ல மீ.
சூப்பர்.
இது வந்து நான் வந்து கேரளா போனப்போ வாங்கினது.
ஸ்மெல் என்ன எப்படி அடி, சும்மா செமையாக இருக்குது.
இவங்க ரொம்ப ஆக்ஷன் போடுறாங்க. இது என்னன்னு சொல்லுங்க. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மாதிரி இருக்கா? வாட் நீங்க சொல்லுங்க மீ என்னன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா இது ப்ரெஷ் கிடையாது. ஆக்சுவலி இது வந்து பவுட்ரு, நான் போடுற க்ரீம்ஸ் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற ப்ராடக்ட். இது வந்து யார் அவங்க யூஸ் பண்ணுறது, குட்டீஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது எல்லாமே நான் தான் யூஸ் பண்ணுவேன். இது எல்லாமே காலேஜுக்கு போகும்போது யூஸ் பண்ணேன். இப்போ நான் காலேஜ் போகல, வீட்டில் தான் இருக்கேன். காலேஜ் போகும்போது யூஸ் பண்ணேன்.
இதுவும் நான் எல்லாமே கிளிப்ஸ் இந்த வெரைட்டி வெரைட்டியாக இருக்கும், நியூ கிளிப்ஸ் தான். இந்த கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கிளிப்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிளிப்ஸ் எங்கள் மேம்க்கு கூட ஒன்று தந்தேன். இதுலேருந்து கேட்டாங்க, அவங்களே கேட்டாங்க, ஓ க்யூட்டாக இருக்கு எனக்கு வேணும்னாங்க. அவங்களுக்கு ஒன்று கொடுத்தேன். ஆனால் அவங்க எனக்கு ஒன்று கொடுத்தாங்க, அதையும் நான் அவங்கள்ட்ட காமிக்கிறேன். அவங்களுக்கு நான் மேம் கொடுத்தேன். மேம் வந்து எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்தாங்க எனக்கு. நல்ல மேம். இது அவங்க ஞாபகம் மொத்தமாக வச்சுருக்கேன். பட் நான் யூஸ் பண்ணவே இல்லை இதை. இப்படி கீழே பாருங்க guys. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கீழ் கபோர்டு இதுவா, கீழே வந்து ஃபேஸ் ஃபுல்லாக இருக்கும். இங்கே தான் நான் இன்னும் நிறையா ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன் கைஸ். மைந்த்ரால பப்பிளில் போட்டு வச்சுருக்கேன் கைஸ். இது வந்து ஹேர்ஸ் ஹைட் பண்ணுறது. இது வந்து நான் 1000க்கு வாங்கினேன். இது வந்து நான் சும்மா 400க்கு வாங்கினேன்.
இது வந்து ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணுறது.
நான் எல்லாமே மைந்த்ரால வாங்குவேன், இல்லைன்னா பப்பிளில் வாங்குவேன் கைஸ். மீஷோலையும் வாங்குவேன் அப்பப்போ. இது வந்து பாக்ஸ் தான் பழசாக இருக்குது, பட் உள்ள இருக்க ப்ராடக்ட் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். இது எல்லாமே செட்டு செயின் கைஸ். எல்லாமே இது வந்து கை மறைக்கிறாங்க செயின் கைஸ். இது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு செயின்ஸ் இருக்குது. எல்லாமே செயின் தான் கைஸ். நிறையா செட்டு செயின்ஸ் இருக்குது. இயரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது கைஸ் என்கிட்ட இயரிங்ஸு. அவங்க சொல்லுவாங்க சண்டை சொல்லுவாங்களா, ஆ செயின் அந்த மாதிரி இருக்குது.
ம்
எல்லாமே செட்டாக செட்டாக நிறையா செட்டு செட்டு செயின்ஸு எல்லாமே இருக்குது. ஆனால் இன்னும் இது இப்படின்னா பத்தாம இன்னும் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன் கைஸ் நிறையா. அது இன்னொன்று பிளாக்ல வந்து மம்மி போடுவாங்க. என்னங்க மம்மி?
ஓகே,
ஏன்னா நான் அது வந்து மிஸ்ஸஸில் போட்டு வச்சிருந்தேன், எல்லாம் அதுதாங்க. இது வந்து இதுமா ஒரே ஒரு ப்ராடக்ட் ஒருத்தவங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நானே இது பேப்பரில் செஞ்சேன் கைஸ். இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் வளவிலுக்கு மிஸ்ஸஸில் போட்டு. பட் நானே இது செஞ்சேன். இது செஞ்சு இப்படி செட்டாக வச்சுக்கணும்னா கண்ணாடி வழி உடையாது கைஸ். இது அப்படியே பாக்ஸில் வச்சா நம்ம எடுக்கும் போது செட்டாக வந்துடும். பட் நிறைய ப்ராடக்ட் அந்த ஸ்லாப்ல இருக்கு. அது வந்து நான் வந்து அது இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணல. இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது. பட் இந்த பிராண்ட் வந்து சூப்பர் பிராண்டு. இதுக்குள்ள இருக்க என்னன்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கெஸ் பண்ணி சொல்லுங்க. அதனால
எடுங்க பார்ப்போம், எடுங்க.
இது வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கேங்கிறத மட்டும் காமிக்கிறேன். என் அட்ரஸ் நான் காமிக்க மாட்டேன். இருங்க ஃபஸ்ட் நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன். 2000 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன் இந்த ப்ராடக்ட்டை. பட் இந்த 2000 ரூபாய்க்கு நான் என்ன வாங்கியிருக்கேன், 2000க்கு என்ன நான் வாங்கியிருக்கேன் நீங்களே கெஸ் பண்ணுங்க. நான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
வந்து இது வந்து லைட்டு, மேலே வந்து பிளக் இருக்கு. இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணால் இந்த லைட்டு பிளக்ல கனெக்ட் பண்ணி அந்த லைட் வரும். நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம்.
நீங்கள் டெய்லியும் அந்த ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? இதில் என்ன ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணீங்க?
வாஸ்லின், செண்டு,
அது பாக்ஸ் செண்டு.
எல்லாமே தேவையானது. ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணுங்க.
ஓகே, பனா நாங்கள் வந்து இந்த பீரோ டூர் நாங்கள் இன்னொரு நாள் போடுறோம் கைஸ். இதில் வந்து சீக்ரெட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி தான். இங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குது, என்னதுன்னா what mirror இருக்குது. ரைட், இங்கே ஒரு மிரர் இருக்குது இந்த பீரோவில்.